ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபத்யாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்தராணி தனாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நிமேன மனதுவயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்குரீலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகரயோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வஸ்வரமவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றோர்க்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம். கீழ்மை நீர் சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோது விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டது எந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விதிருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவென்றுரைப்பு நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்ற தலைப்பிலே நாம் சோழ நாட்டு திருப்பதிகளை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே பதினெட்டாவதாக காண இருக்கிறது திருவாழி திருநகரி என்ற இரண்டு திவ்ய தேசங்கள். இரண்டுமே சேர்ந்து ஒரே திவ்ய தேசமாகத்தான் கணக்கிடப்படுகிறது. திவ்ய தேச வரிசையிலே இது முப்பத்தி நான்காவதாக வருகிறது.
இதை சொல்லும்போது இரட்டை திருப்பதி என்று கூட சொல்லுவார்கள். திருவாழி என்ற பெயருக்கு ஏனென்றால் திருமகள் பெருமாளை ஆலிங்கனம் செய்து கொண்டதால் இந்த இடம் திருவாழி என்று வந்ததாக சொல்லுகிறார்கள். பெருமாளுடைய பெயர் லட்சுமி நரசிம்மன், வயலாளி மணவாளன் என்று பெயர். வீற்றிருந்த திருக்கோலம் மேற்கே திருமுக மண்டலம். நரசிம்மனாக லட்சுமி நரசிம்மனாக காட்சி தருகிறார். தாயார் அமிர்த கடவல்லி. அஷ்டாட்சர விமானம். தீர்த்தம் இலாக்ஷணி புஷ்கரணி. பிரத்யக்ஷம் கலியனு கலியன்னா இவர் திருமங்கை ஆழ்வாருக்கும் அலாதி நி நிகஞ்சம பிர பிரஜாபதிக்கும் பிரத்யக்ஷமாக காட்சி கொடுத்திருக்கார். சீர்காழியிலேருந்து திருவெண்காடு போகக்கூடிய வழியில் சீர்காழியிலேருந்து தென்கிழக்கே எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அடுத்தது திருநகரி. பெருமாள் பெயர் வேதராஜன். வீற்றிருந்த திருக்கோலம் மேற்கே திருமுக மண்டலம். தாயார் அமிர்தவல்லி. அஷ்டாட்சர விமானம். இலாக்ஷணி புஷ்கரணி. இங்கேயும் அதே மாதிரி திருமங்கை ஆழ்வாருக்கும் அலாதி நிகமஞ்ச நிகஞ்சம பிரஜாபதிக்கும் பிரத்யட்சமாகி இருக்கிறார். இவரை குலசேகர ஆழ்வாரும் திருமங்கை ஆழ்வாருமாக சேர்ந்து நாற்பத்தி ரெண்டு பாசுரங்களில் பெருமாளுக்கு மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். திருமங்கை ஆழ்வாருடைய அவதார ஸ்தலமான திருக்குறையூர் திருக்குறையலூர் என்ற ஊர் இதன் பக்கத்தில் தான் இருக்குது. சீர்காழி பூம்புகார் போகும் வழியிலே திருவாழியிலிருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திருநகரி இருக்கிறது. ஆகவே சொல்லும்போது திருவாழி திருநகரி என்று இரண்டையும் சேர்த்து ஒரே திவ்ய தேசமாக கணக்கிடுவார்கள். இப்பொழுது திருவாழியிலே இருக்கக்கூடிய அழகிய சிங்கர் கோயில் நரசிம்மர், திருநங்கையிலே திருநகரி அருகிலே தான் திருமங்கை ஆழ்வாருடைய அவதார ஸ்தலம். ஆண்டுதோறும் பக்கத்தில் இருக்கிற தேவராஜபுரத்தில் திருமங்கை ஆழ்வார் பெருமானை வழிப்பறி நடத்தி மந்திர உபதேசம் பெறக்கூடிய வழிப்பறி உற்சவம் மிக சிறப்பாக நடக்கும். அருகில் உள்ள திருநாங்கூரிலே பங்குனி உத்தரத்தன்று இந்த இது வழிப்பறி உற்சவம் நடக்கும். திருநாங்கூரிலே பதினோரு கருட சேவையும் நடைபெறும். ஆகவே மிக சிறப்பான திவ்ய தேசம் திருநாங்கூரில் பதினோரு திவ்ய பதினோரு கருட சேவை என்பது பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக சுற்றி உள்ள பதினோரு திவ்ய தேசங்களில் உள்ள பெருமாள் கருட வாகனத்திலே இங்கே திருநாங்கூருக்கு எழுந்தருளி திருநாங்கூரிலே அந்த உற்சவம் மிக சிறப்பாக பதினோரு பெருமாளையும் அங்கே ஒட்டுக்க ஒரே சமயத்தில் சேவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். கண்கொள்ளா காட்சியாக எல்லா பெருமாளும் கருட வாகனத்தில் வந்து பதினோரு கருட சேவையை நாம் அனுபவிக்கலாம். ஒரு சில பாசுரங்களை நாம் அந்த திருவாழி திருநகரியினுடைய பாசுரங்களை இப்பொழுது காணலாம். குலசேகர ஆழ்வார் மண் கணபுர க க கண்ணபுரத்தை பாடும்போது மண்ணு புகழ் கோசலை தன் மணிவகரி வாய்த்தவனே என்ற பாசுரத்தில் ஒரு பாசுரத்தில் இந்த பெருமாளை சொல்கிறார். ஆளிநிலை பாலகனாய் அன்றுலகம் உண்டவனே, வாலியை கொன்று அரசினிய வானரத்துக்கு அளித்தவனே, காலின் மணி கரையிழக்கும் கணபுரத்தின் கருமணியே, ஆளிநகர்க்கு அதிபதியே அயோத்திமனே தாளேலோ என்று ஆளிநகருக்கு அதிபதியாக பெருமாளை சொல்கிறார். அடுத்து திருவாலியை பற்றியும் கிட்டத்தட்ட முப்பது பாசுரங்களில் திருவாலியுடைய பெருமாளுக்கு மங்களாசாசனம் செய்கிறார் திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழியில். வந்து நுதடியேன் வந்து உனதடியேன் மனம் புகுந்தாய், புகுந்தர் புகுந்ததற்பின் வணங்கும் என் சிந்தை கிணியாய் திருவே என்னாருயிரே, அந்தளிர் அணியார் அசோகின் இளந்தளிர் களி கலந்து அவையெங்கும் செந்தழல் புரையும் திருவாலி அம்மானே, நீலத்தளவரை மாமணி நிகழக் கிடந்தது போல் அரவணை வேலை தலை கிடந்தாய் அடியேன் வனத்திருந்தாய், சோலை தனக்கணமாமயில் நடமாட மழைமுகில் போன்றெழுந்து எங்கும் ஆலை புகை கமழும் அணையாளி அணியாளி அம்மானே, நென்னல் போய் வருமின் என்றெண்ணி இராமையென மனத்தே புகுந்தது இம்மைக்கென்றிருந்தேன் எரிநீர் வழஞ்செருவில் சென்னர் கூழை வரம்பொறி அறிவார் முகத்தெழுவாளை போய் கரும்பு அன்னார் காடையனையும் அழி அணியாளி அம்மானே, மின்னின் மண்ணு நுடங்கிடை மடவார்தம் சிந்தை மறந்து வந்து நின் மண்ணு சேவடிக்கே மறவாமை வைத்தாயால், புன்னை மண்ணு செருந்தி வன்பொழில் வாய் அகன்பனைகள் கலந்தெங்கும் அன்னம் மண்ணும் வயல் ஆணி ஆளி அம்மானே, நீடு பன்மலர் மாலையிட்டு நின்னையடி தொழுதேத்தும் என் மனம் வாட நீ வினை நீ நினையேல் மரமெய்த மாமுனிவா பாடல் இன்னொலி சங்கினோசை பறந்து பல்பனையால் மலிந்து எங்கும் ஆடலோசையரா அணியாளி அம்மானே. கந்த மாமலர் எட்டு எட்டுமிட்டு நின் காமர் சேவடி கைதொழுதெழும் புந்தியேன் மனத்தை புகுந்தாயை போகலொட்டேன். சந்தி வேள்வி சடங்கு நான்மறை ஓதி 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 ஓதுவித்தாதியாய் வரும் அந்தணாளர் அணி அணியாளி அம்மானே. உளவு திரை கடற்பள்ளி கொண்டு வந்துள் அடியேன் மனம் புகுந்த அப்புலவ புண்ணியனே புகுந்தாயாய் போக போகலொட்டேன். நிலவு மலர்புன்னை நாடல் நாடல் நீழல் தன் தாமரை மலரின் மிசை மலி அளவன் கண்படுக்கும் அணியாளி அம்மானே. சங்கு சங்கு தடங்கடல் கடன்மல்லையுள் கிடந்தாய் அருள் புரிந்து இங்கொன்றும் இங்கொன்னு இங்கென்னுள் புகுந்தாய் இனி போயினால் அறையோ. கொங்கு சென் பகம் மங்கு மல்லிகை மலர்புள்ளி இன்னி இன்னில இன்னில வண்டு புங்கை இளந்தெங்கின இளந்தெங்கின தாதனையும் திருவாளி அம்மானே. ஓதி ஆயிரம் நாமமும் பணிந்தேற்றி நின்னடை நின்னடைந்தேற் நின்னடைந்தேற்றா ஒரு பொருள் வேதியா அறையா உரையாய் ஒரு மாற்றம் எந்தாய் நீதியாகிய வேதமா முனியாளர் தோற்றமுரைத்த மற்றவர் கதி மற்றவர்காதியாய் இருந்தாய் அணியாய அம்மானே. புள்ளி வண்டரையும் பொழில் புடைசூழ் தென்னாளி இருந்த மாயனை கள்ளின் மண்ணு தின் தின்தோள் கலிய கலிய நொழி செய்த நல்ல இன்னிசை மாலை நாளுமோர் ஐந்து மூன்றும் நாளுமோர் ஐந்து மூன்றும் நவின்று தாமுடன் வல்லவராய் உரைப்பார்க்கு இட இடமாகும் வானுலகே. அடுத்தது தூவிரிய மலருழக்கி துணையோடும் பிரியாதே பூவிரிய மதுநுகர் மதுநுகரும் பொறிவரிய சிறுவண்டே நீ விரிய மறை வளர்க்கும் புகழானார் திருவாழி ஏவரி வெஞ்சிலையா வெஞ்சிலையானு கென்னிலையை உரையாயே. தலைவனை பிரிந்த தலைவி வண்ட தூது விடுறாளாம். பிணிய விழும் நறுநீல மலர்கெளிய பெ பெடையோடும் அணிமலர் மேல் மதுநுகரும் அருகால சிறுவண்டே மணிகழி நீர் மருங்கமலும் வயலாளி மணவாளன் பணியெறியேன் நீ சென்றன் பயலை பயலை நோய் உரையாயே.
நீர் வானம் மண்ணெறிகளாய் நின்ற நெடுமால்தன் தாராய நருந்து வந்தம் பெருந்தெ பெருந்தகையேற்கருளானே சீராரும் வளர்பொழில் சூழ் திருவாழி வயல்வா திருவாழி வயல் வாழும் கூர்வாய சிறுகுருகே குறிப்பறிந்து கூறாயே. தானாக நினையானேல் தன்னினைந்து நைவதற்கு ஓர் மீனாய நெடுவடியேன் வழி செய்ய மெலிவேனோ. தேன்வாய வரிவண்டே திருவாலி நகராளும் ஆனாயனுக்கென்று நோய் அரியச் சொல் உர அரியச் சென்று உரையாயே. வானாய கண்பணிப்ப மென்முளைகள் முன்னரும்ப நானாலும் நின்னினைந்து நைவேற்றா நைவேற்கு ஓ மண்ணளந்த தாளா தாளாளா தன்குடந்தை நகராளா வரையெடுத்த தோளாளா என் துணை என் எந்தனக்கோர் துணையாளன் ஆகாயே. தாராய தந்துளவு வண்டு வண்டுழுத வரைமார்பன் பேரானை கொம்பொசித்த புட்பாகன் என்னம்மான் தேராரும் நெடுவீதி திருவாலி நகராளும் நாராயண் என்னுடைய கணவனையும் கவர்வான் என்னுடைய கணவனையும் கவர்வானோ. கொண்டரவர் திரையுள திரையளவு குறைகடல் மேல் குலை குறை குளவரை போல் பண்டரவின் அணை கிடந்து பாரளந்த பண்பாளா வண்டமரும் வளர்பொழில் சூழ் வயலாளி மைந்தா என் கந்துயில் நீ கொண்டாய்க்கென கனல் கனவளையும் கனவளையும் கடவேனோ. குயிலாளும் வளர்பொழில் சூழ் தன் குழந்தை குடமாடி துயிலாத கண்ணினையேன் நின்னினைந்து துய துயர்வேனோ. முயலாளும் இளமதிக்கே வளைவிழந்தேற்கு இது நடுவே வயலாளி மணவாளன் கொள்வாயோ மணி நிறமே. அடுத்தது நிலை நிலையாளா நின் வணங்க வேண்டாயே யாகாயிலும் என் முளையான ஒரு நாள் உன் அகலத்தாய் ஆளாயே. சிலையாளா மரமெய்த திரளாளா திருமைய மலையாளாம் நீயான வளையாக மாட்டாயே. மையிலங்கு கருங்குவளை மருங்கமலம் வயலாழி நெய்யிலங்கு சுடராழி படையானை நெடுமாலை கையிலங்கு வேல்கலியன் கண்டுரைத்த தமிழ் மாலை ஐயிரண்டும் இவை வல்லார் கருவினைகள் அடையாவே. அப்புறம் உடன்போக்கி சென்ற தலைமகளை குறித்து தாய் இறங்குதல். இப்போ இந்த மகள் இப்படி பெருமாள் மேலே பக்தி கொண்டு ஒரு பெண், அதாவது தன்னை பெண்ணாக பாவித்து திருமங்கை ஆழ்வார் சொல்கிறார். அவரே தாய் நிலைமைக்கு மாறி இந்த பெண்ணுடைய நிலைமை இப்படி ஆயிடுத்தேன்னு நினச்சி அவ வருத்தப்படுறானாம். கல்வன் கொள் யான் அறியேன் கரியான் ஒரு காலை வந்து வள்ளி மருங்குல் என் மடமானை போத என்று வெள்ளி வளை கைப்பற்ற பெற்ற தாயரை விட்டகன்று அன்னளம் அன் அல்லளம் பூங்கனி அழியாளி அணியாளி புகர் கோலாவோ.
பண்டிவன் ஆயன் நங்காய் படிரன் புகுந்து என் மலர் என் மகள்தன் தொண்டையஞ் செங்கனிவாய் நுகர்ந்தானை யுகந்த அவன்பின் கெண்டை ஒன் கண்மிளிரக் கிளிபோல் நகற்றினந்து வண்டமலர் கானல் மல்கும் வயலாலி புகுவர் கொலோ. அஞ்சுவன் வெஞ்சொல் நங்காய் அரகர்குலப் பாவைதன்னை வெஞ்சின மூக்கறிந்த விரலோன் திறம் கேட்கில் மெய்யே பஞ்சியல் மெல்லடியம் பனை தோழி பறக்கழிந்து வஞ்சியந்தன் பனை பனைசூழ் வயலாலி புகுவர் கொலோ. ஏது அவன் தொல்பிறப்பு இளையவன் வனையூதி மன்னர் தூதுவன் ஆயனூர் சொல்வீர்கள் சொல்லீர் அறியேன் மாதவன் தன் துணையாய் நடந்தால் தடங் தடஞ்சூழ் புறவில் போது வண்டாடு செம்மல் புனலா புனலாளி புகுவர்களோ. தாயனை வென்றிரங்கால் தடந்தோழி தனக்கமைந்த மாயனை மாதவனை மதித்தென்னை அகன்ற இவள் வேயனதோள் விசிறி பெடையன்னம் என நடந்து போயின பூங்கொடியால் புனலாளி புகுவர்களோ. அதாவது வயலாளி இவனுடைய பின்னால் போயிட்டாலே என்னுடைய பெண் அப்படின்னு சொல்லி இவ வருத்தப்படுறா. என் துணையன்றெடுத்தேற்கிரையேனும் இறங்கியல் தன் துணையாய் என் தனியமைக்கும் இறங்கிற்றல் வன்துணை வானவர்க்காய் வரஞ்சற்றால் குறந்துரையும் இந்துணை வண்ணோடும் போய் எழிலாளி புகுவர்களோ. அன்னையும் அத்தனுமான் அத்தனும் என்றடி என்றடியோமுக்கிறங் இறங்கிற்றல் பிள்ளை தன் காதலன் தன் பெருந்த பெருந்தோள் நலம் பேணினால் மின்னையும் வஞ்சியையும் வென்றிலங்கும் இடையால் நடந்து புன்னையும் அன்னமும் சூழ் புனலாளி புகுவர்களோ. முற்றிலும் பைங்கிளியும் பந்தும் பூசலும் பேசுகின்ற சிற்றிலவன் பூவையும் விட்டகன்ற செழுங்கோதை தன்னை பெற்றிலேன் முற்றிலையை பிற பிறப்பினின் பின்னடந்து மற்றெல்லாம் கைதொழப்போய் வயலாளி புகுவர்களோ. காவியங் காவியங் கன்னியெண்ணில் கடிமாமலர் பாவைய பாவையொப்பால் பாவியேன் பெற்றமையால் பனைத்தோழி பறக்கழிந்து தூவிசேர் அன்னம் அன்ன நடையால் நெடுநாளொடு போய் வாலியந்தன் தன்பனை சூழ் வயலாளி புகுவர்களோ. தாய் மனம் நின்றிரங்கத் தனியே நெடுமால் துணையா போயின பூங்கொடியால் புனலாளி புருவரென்று காய்ச்சினவேல் கலியன் ஒளி செய்த தமிழ் மாலை பத்தும் மேவிய நெஞ்சுடையார் தஞ்சமாவது விண்ணுலகே. வாறு இது போல் இன்னும் இது ஒரு முப்பது, இது ஒரு முப்பத்தோரு பாசுரம் சொல்லிருக்கோம். இன்னொரு பத்து பாசுரங்கள் திருமங்கை ஆழ்வார் இந்த திருவாழி திருநகரி பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார் என்பதை கூறி, திருவாங்கூரில் கருட சேவை என்பது எல்லாராலும் விசேஷமாக போற்றி. ஏன்னா ஒரே நேரத்தில் அங்கே உள்ள பதினோரு பெருமாளையும் கருட வாகனத்தில் எடுத்து வேடுபரி உற்சவம் நடக்கும். திருமங்கை ஆழ்வாருக்கு பெருமாள் அனுகிரகம் பண்ணினேன். திருமங்கை ஆழ்வார் வந்து வழிப்பறி செய்து பெருமாளிடம், அதான் கலியன்னு பேர் அவர். அவர் வந்து பெருமாள் வந்து அங்கே வரார், தாயாரோட புதுமண கோலத்தில் வரார். வரக்கூடியவரை இவர் திருமங்கை ஆழ்வார் வழிப்பறி கொள்ளையனாக இருக்கிறார். வழிப்பறி செய்தாவது ஆலய ஆலயத்தை கட்டுவேன், ததியாராதனம் செய்து அடியார்களுக்கு உணவு படைப்பேன் என்று சொல்லி வழிப்பறி செய்கிறார். அவரை திருத்தி பணி கொள்வதற்காக பெருமாளே தன்னுடைய தாயாருடன் வருகிறார். பெருமாளை வழிமறித்து பெருமாள் எடுக்கக்கூடிய பொருள்களை எல்லாம் பண்ணும்போது இவருடைய காலிலே இருக்கிற மிஞ்சியை கழட்ட முடியவில்லை. கழட்ட முடியலைன்னு அதை பல்லினால் கடித்து அதை எடுக்கிறார். அதனால் எனக்கு கலியனோ என்று கேட்கிறார். எனக்கு அடியனோ என்று கேட்பதற்கு கலியனோ என்று கேட்கிறார். அதுலேருந்து கலியன்னு அவருக்கு பேர். தன்னுடைய பெருமாளுடைய திருவடியில் இருக்கக்கூடிய அந்த மிஞ்சியை கழட்டுவதற்காக அவர் முயற்சி செய்கிறார். அந்த அந்த வழிப்பறி உற்சவம் அங்கு இப்பொழுதும் நடைபெறுகிறது. அதே போல் கருட சேவை திருநாங்கூரில் பதினோரு பெருமாள் ஒவ்வொரு பெருமாளாக வந்து பதினோரு பெருமாளுடைய கருட சேவை மிக சிறப்பாக நடைபெறும். கண்குள்ளா காட்சியாக ஒரு பெருமாளை பார்த்தாவே நமக்கு நம்பியை காணும் தோறும் நயனங்கள் ஆயிரம் வேண்டும் கம்பன். பெருமாளை பார்க்கறதுக்கு நம்பினை காண நயனங்கள் ஆயிரம் வேண்டும்னார். பெருமாளை பார்க்குறதுக்கு ஆயிரம் கண்ணு வேணுமா ஒரு பெருமாளை பார்க்குறதுக்கு? ஒரே நேரத்தில் பதினோரு பெருமாளை பார்த்தா எப்படி இருக்கும்? ஒவ்வொரு பெருமாளாக வந்து காட்சி தருவார் என்பதை கூறி அந்த உற்சவம்லாம் பார்ப்பதற்கு கூட்டமும் நிறைய இருக்கும். பார்ப்பதற்கும் அழகாக ஒவ்வொரு பெருமாளாக ஒவ்வொரு திவ்யதேசத்துலேருந்து ஒவ்வொரு பெருமாளாக கருட வாகனத்தில் வந்து காட்சி தருவார். திருமங்கை ஆழ்வார் காட்சி தரக்கூடிய காட்சி ரொம்ப அருமையாக இருக்கும். பெருமாள் வழிப்பறி செய்யக்கூடிய காட்சியும் அதை கொண்டாடுவார்கள் என்பதை கூறி இந்த திருநாங்கூர் திருவாழி திருநகரி என்பதை அழகிய மணவாளனாக அவர் இருப்பார். பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கதும் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்திரம் சீறி அருளாத இறைவாணி ஈதாராய் பறையலூரும் பாவாய். நற்றைக்கும் ஏழையை பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றோமே ஆவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரும் பாவை. செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவுருள் பெற்று இன்புருவரும் பாவ. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.